Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை விரிவாக ஆராய்ந்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் துலா ராசியினருக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களே, மீன ராசியில் சனி பெயர்ச்சி உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் வீட்டில் நடக்கிறது. இந்த பெயர்ச்சி மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிகழும் மற்றும் ஜூன் மாதம் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீனத்தில் இருக்கிறார். இது ஒரு சாதகமான பெயர்ச்சியாக ஜோதிடத்தில் கருதப்படுகிறது. பொதுவாக சனி கிரகம் உங்கள் ராசியிலிருந்து மூன்று, ஆறு அல்லது பதினோராவது வீட்டில் சஞ்சரிக்கும் போது சாதகமானதாக கருதப்படுகிறது. ஆறாம் வீடு சவால்கள் மற்றும் தடைகளுடன் தொடர்புடையது. மேலும் இந்த வீட்டில் சனியின் சஞ்சாரம் எதிரிகளின் மீதான வெற்றி உட்பட இந்த சவால்களை சமாளிப்பதில் வெற்றியை குறிக்கும். சனி மெதுவாக முடிவுகளை கொண்டு வரும் அதே வேளையில் அது அதன் நேர்மை மற்றும் நீதிக்காக அறியப்படுகிறது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் பணி சுமை அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் உத்தியோகத்தில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணப்படும். உங்கள் உத்தியோகத்தில் அதிக உயரங்களை அடைய உங்கள் பலம் மற்றும் திறன்களின் அடிப்படையில் உங்கள் வேலையை விடாமுயற்சியுடனும் பொறுப்புகளுடனும் அணுக நினைவில் கொள்ளுங்கள். தொழில் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல உற்பத்தியை காண முடியும். தொழிலை மேம்படுத்துவது அல்லது விரிவாக்கம் நடக்கும். நீங்கள் தொழிலில் புதிய உத்திகளை கையாளலாம். அதே சமயத்தில் நீங்கள் சில சவால்களையும் சந்திக்க நேரிடும். எனவே கவனமும் எச்சரிக்கையும் அவசியம். தொழில் போட்டியாளர்கள் அல்லது எதிரிகள் வலுவாக இருக்கலாம் என்றாலும் நீங்கள் அவர்களை வெற்றி கொள்ளலாம். அதேபோல் காதல் அல்லது குடும்ப உறவுகளை பொறுத்தவரையில் கடந்த கால அனுபவங்களும் அதன் மூலம் நீங்கள் கற்றுக்கொண்ட படிப்பினைகளும் உங்கள் எதிர்காலத்தை செப்பனிட இப்பொழுது உதவலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளுக்கு அதிக வரவேற்பை அளிக்கலாம். இது உறவில் சிறந்த புரிந்துணர்வை வளர்க்கும். உறவில் வதந்திகள் மற்றும் எதிர்மறைகள் பற்றி எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் நடந்து கொள்வதன் மூலம் உறவில் பிணைப்பு வலுப்படும். உறவில் ஒளிவு மறைவு அற்ற தன்மை உறவை வலுவாக்கும். இது ஆழமான இணைப்புகளுக்கான வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடும். இருப்பினும் யதார்த்தமான எதிர்ப்புகளுடன் அணுகுவது முக்கியம். உங்கள் உறவின் நிலையை பொருட்படுத்தாமல் பெரியவர்களின் வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவை பெறுவது நன்மை பயக்கும். அதே நேரத்தில் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையில் இந்த பயிற்சி காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு மேம்படும் வாய்ப்பு உள்ளது. நீங்கள் எதிர்பார்க்கும் கவனிப்பு மற்றும் பிணைப்பை நீங்கள் காணலாம். கருத்து வேறுபாடுகள் நீங்கி புரிந்துணர்வு வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் சில சமயங்களில் அதிக பணிகள் காரணமாக நீங்கள் ஒன்றாக நேரம் செலவிட முடியாது போகலாம். இது உங்கள் உறவை சிறிய அளவில் பாதிக்கும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உத்தியோகம் என இரு பகுதிகளிலும் போதுமான கவனத்தை பெறுவதை உறுதிப்படுத்த உங்கள் தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையில் சமநிலையை ஏற்படுத்துவது முக்கியம். அதேபோல் நிதி நிலைகளில் பண விஷயங்களில் கவனமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும். தேவையான செலவுகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள். ஆடம்பர பொருட்கள் மீது உங்களுக்கு ஆசைகள் வரலாம், இருந்தாலும் அதனை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க கவனமாக திட்டமிடல் மற்றும் பட்ஜெட் ஆகியவையும் அவசியம்.
அதிகப்படியான செலவுகள் கடனுக்கு வழிவகுக்கும். எனவே ஒவ்வொரு பொருளை வாங்குவதற்கும் முன் அதன் தேவை மற்றும் அவசியத்தை கருத்தில் கொள்ள நேரம் ஒதுக்குவது முக்கியமானது. நீங்கள் தொழில் விரிவாக்கத்திற்காக பணத்தை செலவிட நினைக்கலாம். இருந்தாலும் அது நீங்கள் நினைப்பதை விட அதிக செலவுகளை வைக்கலாம். அதற்கு தொழில் விதிமுறைகள் காரணமாக இருக்கலாம். எனவே விதிமுறைகள் சாதகமாக இருக்கும்போது மட்டுமே முதலீடு செய்யுங்கள். நீங்கள் எடுக்கும் முடிவில் தான் உங்களுடைய எதிர்காலத்துக்கான பாதுகாப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதே சமயம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்ட மாணவர்களின் வளர்ச்சிக்கு அனுகூலமான காலகட்டமாக அமைந்திருக்கிறது. முன்னேற்றங்களுக்கான சாத்தியங்கள் அதிகம் இருக்கின்றன. மாணவர்கள் திட்டமிட்டு கல்வி பயில்வார்கள். அதிக முயற்சிகளை மேற்கொள்வார்கள். அவர்களின் முயற்சிகள் கவனம், திட்டமிடல் மற்றும் உறுதியுடன் இணைந்து அவர்களின் அபிலாஷைகளை அடையலாம். மாணவர்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்தலாம். புதுமையான சிந்தனைகள் அவர்கள் மனதில் எழலாம். திறன்களை வெளிப்படுத்தலாம். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏதுவானதாக இருக்கும். இருப்பினும் வெற்றிக்கு தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சி தேவை என்பதை நினைவில் கொள்ள வேண்டியது அவசியம். நீட் மற்றும் பிற போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்கள் வெற்றி பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆறாவது வீடு ஆரோக்கியத்துடன் தொடர்புடையது. சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சிக்கு முன்னுரிமை அளிப்பது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மேம்பட உதவும். மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். எனவே உங்கள் மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். யோகா அல்லது தியானம் மேற்கொள்ளுங்கள். சிறிய உடல் உபாதை என்றாலும் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். போதுமான ஓய்வு மேற்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை பராமரிப்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.